ஒரு ஆபத்தான சூழ்நிலை வருது, சோர்ந்து போயிடுறாங்க. சிலரால் அந்த ஆபத்தை ஃபேஸ் பண்ண முடிவதில்லை. எக்ஸாம் வந்துட்டாலே சிலர் சிக்காயிருவாங்க பார்த்தீங்களா? அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் இல்லை. ஒரு பிரச்சனை வந்துட்டாலே சிலர் அவ்வளோதான் முடிஞ்சுன்னு சோர்ந்து போயிடுவாங்க. ஆபத்து காலத்துல சோர்ந்து போகாத. அப்ப என்ன செய்யறது? தாவீதுக்கு ஒரு ஆபத்து காலம் வந்தது. அவருடைய மனைவி, பிள்ளைகள், சொத்துக்கள் எல்லாத்தையும் சத்துருக்கள் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. கூட இருந்தவங்களும் தாவீதை குத்தம் சொல்லி கல்லெறிந்து அவனை கொல்லணும் அப்படின்ற மாதிரி எழும்பிட்டாங்க. மிகவும் தாவீது அழுதார். பலனில்லாமற் போக விட்டு அழுதுட்டு அடுத்து என்ன செய்தா தெரியுமா? கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். என்ன வேணாலும் நடக்கட்டும், என் கூட கர்த்தர் இருக்கிறார், நான் சோர்ந்து போக மாட்டேன், நான் போய் அப்படியே படுத்துக்கொள்ள மாட்டேன், கர்த்தர் இருக்கு. ஆண்டவர்கிட்ட போனார். ஆண்டவர்கிட்ட கண்ணி ஜெபம் பண்ண, நான் என்ன பண்ணணும் ஆண்டவரே? பயப்படாத தாவீது, போ, எல்லாத்தையும் திருப்பி கொள்ளுவாய். அந்த ஆபத்தான சூழ்நிலையில சோர்ந்து படுத்து விடாதபடி தன்னை திடப்படுத்தி கொண்டு எழும்பினார். இயேசு கூட இருக்கிறாரு, சோர்ந்து போகாதங்க. ஆபத்தான காலம்தான் இது உங்களுக்கு, உங்க குடும்பத்துக்கு, உங்களுடைய வியாபாரத்துக்கு, உங்களுடைய வேலைக்கு சூழ்நிலை ஆபத்தான சூழ்நிலை தான். இந்த காலத்துல தைரியமா இருக்கணும். இயேசு கூட இருக்கிறார்ல, நான் தைரியமா இருக்கிறேன். ஆபத்துகள் வரட்டும் வரட்டும், அதெல்லாம் வந்துட்டு கடந்து போகும். ஆபத்துகள் கடந்து போகும். நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க.